ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் இறச்சகுளம் வீரநாராயணமங்கலம் பழையாற்றில் முளைப்பாரி கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருமாங்கல்ய பாக்கியம் வேண்டியும், பருவ மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டியும், திருமண தடை நீக்க வேண்டியும் 500க்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் இணைந்து இன்று மாலை சுமங்கலி பூஜைகள் செய்து வீரநாராயணமங்கலம் பழைய ஆற்றில் முளைப்பாரி கரைக்கும் நிகழ்ச்சி நடத்தினர். ஆடி மாதம் 18ஆம் தேதியான இன்று ஆடிப்பெருக்கு நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சியாக நடைபெறும். நீர்நிலைகளில் முளைப்பாரி கரைத்து திருமாங்கல்ய பூஜைகளை பெண்கள் செய்வர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த இறச்சகுளம் முப்பிடாரி அம்மன் கோவிலில் இருந்து முளைப்பாரிகளை எடுத்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மேல தாளங்களுடன் ஊர்வலமாக வீரநாராயணமங்கலம் பழைய ஆற்றிற்கு வந்து சுமங்கலி பூஜை செய்து சுமங்கலியாக நீண்ட ஆயுளுடனும், விவசாயம் செழிக்க மழை வேண்டியும், கன்னி பெண்களுக்கு திருமண தடை போக்க வேண்டியும் தாங்கள் ஊர்வலமாக கொண்டு வந்த முளைப்பாரியை ஆற்றில் கரைத்தனர். இதில் 500க்கும் மேற்பட்ட கன்னிப்பெண்கள், சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
போயிடும்.
ஆ சரி.
ஆடிப்பெருக்கு இப்போ ஆடி 18 ஆடிப்பெருக்கு முன்னிட்டு 20 வருஷ காலமாக அந்த முப்பிடாரம்மன் சன்னதியில் நாங்கள் முளை போட்டு அந்த வீரணமங்கலத்தில் உள்ள ஆற்றை வந்து கங்கை ஆறாக நினச்சி, அங்கே காவேரி ஆறாக நினச்சி நாங்கள் அந்த இதில் பூஜை எல்லாம் செய்துட்டு இருக்கோம். அது வந்து விவசாயம் நல்லபடியாக செழிக்கிறதுக்கும், சுமங்கலிகளுடைய தாலி பாக்கியத்துக்கும், மற்றபடி குழந்தைகள் வந்து எதிர்காலம் நல்லபடியாக இருக்கிறதுக்கும், அந்த கன்னிமார்களுடைய திருமண பாக்கியம் நல்லபடியாக அமைவதற்காகவும் நாங்கள் அந்த பூஜையை 20 வருஷமாக தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். ஊர்வலமாக போய் அங்கே போய் அந்த சித்திரன்னங்கள், மற்றபடி பழ வகைகள், வெற்றிலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் படைச்சி, அதுக்கப்புறம் தாலி சரடு, வளையல் இதெல்லாம் நாங்கள் போட்டுட்டு அந்த முளைப்பாரியை ஆற்றுல கரைப்போம்.
உங்கள் பேருமா?
என் பேர் அனுஷா.
ஓகே.